அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அவரைக்காய் சாம்பார் வைக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சீரகம் போட்டுக்குவோம். ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவரைக்காய் போட்டுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். சாம்பார் தூள் போட்டுக்கலாம். எல்லா சாம்பாரும் ஒரே மாதிரி தாங்க, காய் தான் வேறு வேறு போடுறோம், அவ்வளோதான். தக்காளி சீரகம் பூண்டு எல்லாம் போட்டு பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். காயை எடுத்து இதில் கொட்டிக்குவோம். குழம்புக்கு தேவையான தண்ணி கலந்துக்கலாம். புளி ஊற்றிக்கலாங்க. ரெண்டு சவுண்டு விட்டு எடுக்கலாம். ரசம் தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். காரத்துக்கு ரெண்டு வரமிளகா போட்டிருக்கிறேன். பூண்டு போட்டுக்கோங்க. தட்டி வச்சா பூண்டு போட்டிருக்கோம். கொஞ்சம் பெருங்காயம். ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். இது பருப்பு ரசங்க. நுர கட்டணுன்னு எடுத்துடலாம். நுர கட்டிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். அவரைக்காய் சாம்பார் ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. கேஸ் அடங்கணுன்னு அதையும் எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இன்னும் உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலாங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பெருசீரகம் சீரகம் ரெண்டு கிராம்பு இது போட்டுருக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க எடுத்து போட்டுக்குவோம். கொஞ்சம் உப்பு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம்.
காரம் போ காரத்துக்கு சாம்பார் தூள் போட்டிருக்கேங்க. நீங்கள் வரமிளகாய் தூளும் போட்டுக்கலாம். இல்லை மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துட்டா உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுது. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. காய் வேகட்டும். கேஸ் அடங்கிடுச்சுங்க. சாம்பார் எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. லைட்டாக தேங்காய் பூ போட்டு இறக்கிடுவோம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மூடி வச்சுருவோம். இன்றைய சமையல் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு பொரியல், அவரைக்காய் சாம்பார், பருப்பு ரசம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.